பேரு.
அப்படியே
ஈராத்துக்கு சாத்துரு ஈராத்துக்கு சொந்தக்காரி யாரு யாரு? அவ இருக்கங்குடி மாறி என்ன பேரு பேரு.
ஏ ஓடக்கார சாமி ஓடக்கார, இந்த ஓடக்கார காப்பவன் யாரு யாரு?
அழகு அழகு.
ஓடக்கார முத்து சாமி பேரு பேரு. அந்த ஓடக்கார ஓடக்கார போடு ஓடக்கார காப்பவன் யாரு யாரு? ஓடக்கார முத்து சாமி பேரு பேரு.
ஏ ஈராத்துக்கு சொந்தக்காரி யாரு யாரு? அவ இருக்கங்குடி மாறி என்ன வேறு பேரு. ஆத்தா ஈராத்துக்கு சாத்துரு ஈராத்துக்கு அந்த ஈராத்துக்கு சொந்தக்காரி யாரு யாரு? அவன் இருக்கங்குடி மாறி என்ன பேரு பேரு.
ஏ தேவேந்திரன் கூலத்தை கட்டி கல்வ யாரு யாரு? சந்தன மாறி சாவத்திய பேரு வேறு. நம்ம தேவேந்திர குலத்தை ஆத்தா தேவேந்திர குலத்தை காப்பவாள யாரு யாரு? சந்தி மர்சா சாவாத்தியா பேரு வேறு.
ஏ பாலாத்துக்கு சொந்தக்காரி யாரு யாரு? அவ பத்தினியா மாறி என்று வேறு பேரு.
அடே
பாலாத்துக்கு பணந்தோப்புக்கு சொந்தக்காரி யாரு யாரு?
போட் போட்.
அவ பத்தினியா மாறி என்று பேரு பேரு.
ஏ வேப்பாங்கோல தாயே வேப்பாங்கோல, ஆமா வேப்பாங்கோல கையில எடுப்போம் யாரு யாரு? மாரியவ தாயவாள பேரு வேறு. அந்த வேப்பாங்கோல கைபூடிப்போம் யாரு யாரு? தாயான கந்தன மாதிரி பேரு பேரு. ஏன் வாராளம்மா வாராளே மாரியம்மா வாராளே,
ஏ வாராளம்மா வாராளே மாரியம்மா வாராளே.
ஏ வாராளம்மா வாராளே காளியம்மா வாராளே,
ஏ வாராளம்மா வாராளே காளியம்மா வாராளே.
ஏ கட்டளை காளியம்மா வாராளே,
ஏ வாராளம்மா வாராளே மாரியம்மா வாராளே.
அவ குலச ஒரு காளியம்மா வாராளே.
ஏ வாராளம்மா வாராளே மாரியம்மா வாராளே.
ஏ அஞ்சு சடை கொஞ்சி வர அழகு சடையும் பின்ன வர,
ஏ வாராளம்மா வாராளே காளியம்மா வாராளே.
அவ வெப்பங்கோல கை போட்டுச்சு ஆடி வரா காளி மாறி.
ஏ வாராளம்மா வாராளே மாரியம்மா வாராளே.
ஏ குலச நகரை விட்டு ஓடி காளியம்மா வாராளே,
ஏ வாராளம்மா வாராளே மாரியம்மா வாராளே.
அவ ஈராத்த தாங்கலந்து இருக்கங்குடி வாராளே.
ஏ வாராளம்மா வாராளே காளியம்மா வாராளே.
ஏ அடை வாரா ஓடி வாரா ஆத்தாளி போட்டு வாரா,
ஏ வாராளம்மா வாராளா மாரியம்மா வாராளா.
ஏமா போடுங்கம்மா ஒரு குலவ காளி மாறி வாராளே.
ஏ வாராளம்மா வாராளே மாரியம்மா வராளே.
வெப்பங்கொல கை பிடிச்சு அத்த மாறி வாராளே.
ஏ வராளம்மா வராளே காளியம்மா வராளே.
நடையா நட குழுங்க நடந்த இடம் தாங்குழுங்க.
ஏ வராளம்மா வராளே மாரியம்மா வராளே.
ஏ இடையா இட குழுங்க இருந்த இடம் தாங்குழுங்க.
ஏ வராளம்மா வராளே அக்கினி காளி வராளே.
ஏ மலப்பாரி வாசலுக்கு அக்காதங்கைய வாராளே.
ஏ வராளம்மா வராளே மாகாளி வராளே.
ஏ போடுங்கம்மா ஒரு குலவ அத்ததாயும் வாராளே.
ஏ வராளம்மா வராளா சொகரியம்மா வராளா.
அக்கினி என் சட்டி தூக்கி ஆதாளி போட்டு வரே.
ஏ வராளம்மா வராளா சந்தன மாரி வராளா.
ஏ சந்தன மாரி வாசலுக்கு சாவாட்டியும் வாராளே.
ஏ வராளம்மா வராளா சவட்டியம்மா வராளா.
ஏ ஓட.